நான் ஒவ்வொரு வருடமும் இந்த டைரியை உருவாக்குறோம். இதுல ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஒரு நாளோட நல்ல நேரம் என்ன, ராகு காலம் என்ன, குளிகை நேரம் என்ன, யமகண்டம் என்ன தெரிஞ்சுக்கலாம். அந்த நாளோட ஒரு சிம்பிள் ராசி பலனையும் பதிவு செஞ்சிருக்கோம். அந்த நாளுக்குரிய விரத ரகசியங்களையும் பதிவு செஞ்சிருக்கோம். அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. 2024 மிக அற்புதமாக தொடங்க இருக்கின்றது. இந்த ஆண்டு எல்லா விதங்களிலும் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு பெருக வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றோம். ஆண்டுக்கு ஒரு முறை நாம் செல்வ திறவுகோல் என்று ஒவ்வொரு ஆண்டின் டைரியை வெளிப்படுத்துவோம். இந்த ஆண்டிற்கான தமிழ் பஞ்சாங்க டைரியை வெளிப்படுத்தி இருக்கோம். அது மட்டுமல்ல, தமிழ் பஞ்சாங்க வழிமுறையில உருவாக்கப்பட்ட கேலண்டரும் கொடுக்கிறோம். இதுல என்னங்க சிறப்பு? டைரி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு முன்னாடி ஒரு ரகசியத்தை சொல்றேன். நாளும் நேரமும் சரியாக தெரிந்து அதை திட்டமிட்டு அதற்கு முன்னாடி தெய்வத்தை வழிபட்டு யாரு அந்த விஷயத்தை தொடங்குறாங்களோ செயல்படுறாங்களோ அவங்களுக்கு எப்பேற்பட்ட சூழலிலும் வெற்றியே பெருகும். அதன்படியே நான் ஒவ்வொரு வருடமும் இந்த டைரியை உருவாக்குறோம். இதுல ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஒரு நாளோட நல்ல நேரம் என்ன, ராகு காலம் என்ன, குளிகை நேரம் என்ன, யமகண்டம் என்ன தெரிஞ்சுக்கலாம். அந்த நாளோட ஒரு சிம்பிள் ராசி பலனையும் பதிவு செஞ்சிருக்கோம். அந்த நாளுக்குரிய விரத ரகசியங்களையும் பதிவு செஞ்சிருக்கோம். இது ஒவ்வொரு நாளும் நீங்க தெரிஞ்சு கொள்ள முடியும். அது இல்லாமல் இந்த டைரியில பல்வேறு விதமான ஆன்மீக செல்வ சூட்சும ரகசியங்களை கொடுத்திருக்கோம். உதாரணமாக தன ஆகர்ஷண சங்கல்பம். இந்த சங்கல்பத்தை யார் ஒருவர் ஒவ்வொரு நாளும் ஒரே ஒரு முறையாவது செய்கிறார்களோ அவர்களுக்கு தனம் அவர்கள் நினைப்பதின்படி அவர்கள் சங்கல்பம் செய்வதின்படி தேடி ஓடி நாடி வரும். அது போல பல்வேறு விதமான ஆன்மீக சூட்சமங்கள், கடனை தீர்க்கக்கூடிய மந்திரங்களுடன், ஆன்மீகத்தில் தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய ரகசியங்களுடன் இந்த டைரியை கொடுத்திருக்கோம். ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்க வேண்டிய டைரி. இது எதுக்கு பயன்படுத்தலாம்? கணக்கு வழக்கு எழுத பயன்படுத்தலாம். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை எழுதுவதற்கு பயன்படுத்தலாம். மந்திர ஜபத்தை லிகித ஜபமாக எழுதுவதற்கு பயன்படுத்தலாம். நாளை என்ன செய்றீங்க அப்படிங்கிறத திட்டங்கள் தீட்டுவதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். உங்க வாழ்க்கையில என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஆசைப்பட்டு தேவைகளை எழுது வைக்கிறதுக்காக இதையே பயன்படுத்திக்கலாம். ஸோ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பிசினஸ்ல இருக்கிறவங்க, வேலையில் இருக்கிறவங்க தான் டைரி எழுதணும்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே தன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்லதை எல்லாம் தினம் தினமும் எழுதி வைத்துக் கொண்டே இருந்தால் அவர்கள் வாழ்வில் தொடர்ந்து நல்லது நடக்கும். இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கங்க. உங்க வாழ்க்கையில தினம் தினமும் ஒரு விஷயமாவது நல்லது நடக்கும்.
அந்த ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் நீங்க டைரியில இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி எழுதி வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா அடுத்தடுத்த நாள் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்லது அதிகரிக்கும், ஆனந்தம் அதிகரிக்கும். அதுவே ஒரு மனிதனோட செல்வ செழிப்பை உருவாக்கி தரும். ஸோ அதுக்காகவாவது இந்த டைரியை நீங்க பயன்படுத்தலாம். பின்னாடி குபேரரோட அற்புதமான படத்தோட, முன்னாடி குபேர பீடத்தோட சித்தரோட சூட்சும படத்தோட இருக்கு. உள்ள பல்வேறு விதமான ஆன்மீக சூட்சும ரகசியங்கள் தமிழ் பஞ்சாங்கத்தோடு இருக்கு. டைரி வாங்குற ஒவ்வொருத்தருக்குமே, முதல் 100 டைரி வாங்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே தமிழ் பஞ்சாங்க கேலண்டரையும் அன்பளிப்பாக தர இருக்கின்றோம். ஸோ நியூ இயர் நெருங்க இருக்கு, குறிப்பிட்ட அளவே இருக்கு. கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு உங்க பேரை பதிவு செய்து வாங்கி பயன்படுத்துங்கள். ஏன்னா இது ஜனவரி 1 வரைக்கும் தான் இது நம்மகிட்ட கிடைக்கும். ஸோ வாங்கி பயன்படுத்துங்க. இதுல ஸ்பெஷல் என்னன்னா தமிழ் வழிமுறையில் இருக்கக்கூடிய டைரி. தமிழ் வழிமுறையில் நீங்க எங்கேயுமே டைரியை பார்க்க முடியாது. ஒவ்வொரு வருஷமும் நம்ம தனியா இந்த கண்டென்ட்டை எடுத்து எடிட் பண்ணி நமக்காக ஸ்பெஷலா பிரிண்ட் போடுறது. ஸோ இந்த வருஷம் பச்சை நிறத்துல குபேர ஆகர்ஷணத்தோட வெளிப்படுத்தி இருக்கோம். ஸோ அனைவரும் வாங்கி பயன்படுத்துங்கள். நான் சொன்ன ரகசியத்தையும் சேர்த்து பயன்படுத்துங்கள். அனைவருக்குமே ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரின் மூலமாக வரக்கூடிய 2024 தன தானிய வீரிய விஜய வெற்றி ஆயுள் ஆரோக்கியம் சகல சம்பத்துக்களும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க பணமுடன், நல்லது நடக்கும்.